அடியே வந்தமா
என்னங்க சுவாமி?
ஏடி என்னமோ வீட்டுல புலம் புலம் வந்த மாதிரி அழுதுட்டு கிடந்த, இப்ப என்னமோ டக்கு டக்குனாரா, என்ன விசேஷம் இருக்கும்?
என்னங்க இங்க பாருங்க, நான் சொல்லக்கூடிய கேள்வி நீங்க கேட்டா நீங்க சந்தோஷப்படுவீங்க.
அப்படி என்ன ஒரு சந்தோஷமா? சரி,
என்னங்க?
இந்த ஆட்டு சரியில்லாத ஆட்டம் இருக்குது.
இது என்னமோ பாவாடை தூக்கி நிக்கிறாங்க, இது சனக்கலைகிறேன்னு நினைக்கிறேன்.
டேய், எதா இருந்தாலும் நெரிக்காம சொல்லு.
நான் சொன்னா நீங்க எதுவும் வெட்கப்பட மாட்டீங்களா?
நான் ஆம்பளைக்கு எனக்கு எப்படி வச்சு வருது?
என்ன ஏன் என்ன ஒண்ணு பண்ணிருப்பாளா?
என்ன பண்ணி
ஒருவேளை மாசமாக எது இருக்கிறாளா?
மன்னா அடங்க அண்ணனோட
தெரியலங்க. கேளுங்க, பொண்ணு போட சொல்றாங்க.
மன்னா நாளைக்கு தான் எங்க அண்ணா மகளுக்கு சாமி கல்யாணமா.
வீடுதும்பா.
மன்னா எங்க அண்ணனோட
எவ்வளவு நேரம் தம்பி பிடிக்கணும்?
மகளுக்கு கல்யாணமா? ஆமாங்க.
எவ்வளவு நேரம் தம்பி பிடிக்கணும்?
விடியற வரைக்கும் பிடிப்பேன்.
மன்னா கல்யாணமா சாமி போய் வாரே.
நாடகம் ஃபுல்லாமே வரும், எல்லாமே வரும்.
எல்லாமே வரும். சம்பளம் யாரு கொடுப்பா?
எதுங்க?
சம்பளம் யாரு கொடுப்பா?
புரியலைங்க.
சம்பளம் யாரு கொடுப்பான்னு கேக்குறாங்க.
எதுக்குங்க?
பிடிக்கிறது
வீடியோ பிடிக்கிறதுங்களா? அவர் தான் கொடுப்பாரு.
யாரு?
ராஜா மாமா தான் கொடுப்பாரு, வாத்தியார் தான் கொடுப்பாரு.
மன்னாருக்கு
வாத்தியாரா?
ம், அவர் தான்.
நான் செல்லு பார்க்கணுமில்ல ஒரு நாளைக்கு. அதான்
சாமி ஆறு லட்சம் உனக்கு குதிரை மேல சாமி கோடி லட்சம். அப்படியா? ஆமாங்க.
பொறுமையா போனாங்க கண்ணாத்த போறது. எவ்வளவு கொடுப்பாங்க? ஒரு ஐநூறு ஆறுநூறு
ம்.
மன்னா தாதா.
ஏய் நிறுத்தப்பா, என்னடி?
ஏங்க, எங்க அண்ணன் மகனுக்கு ஸ்ரீராம செட்டிக்கு கல்யாணமா?
சரி, அப்படியா?
ஆமாங்க.
சரி. ஆ ஆ
அதனால எங்க அண்ணன் மட்டும் கல்யாணத்துக்கு நான் போய் வரேங்க. ஆனை மேல ஆறு லட்சம், குதிரை மேல கோடி லட்சம், ஒட்டுக்கு மேல ஒன்பது லட்சம் கொண்டுகிட்டு நான் கெட்டி மேல தூடு எங்க அண்ணன் மட்டும் கல்யாணத்துக்கு நான் போய் வரேன்.
ம்
எங்க அண்ணன் எதிர்பார்த்து கொண்டு இருப்பாரு.
அடியே, அண்ணனோட நாட்டுல வண்ணமானுக்கு கல்யாணம் நடக்கிறது பரவாயில்லதான்.
என்னங்க? ஆமா.
பரவாயில்லதான், நல்லாதான்.
சரி, அங்க கல்யாணம் நடக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
ஆ ஒரு வேளை பத்திரிக்கை வச்சிருப்பாங்களா?
கத்திரிக்காய்
இல்லைங்க, பத்திரிக்கைங்க.
உன்ன பத்திரிக்கை வச்சானா இல்ல பாக்கு வந்தானா இல்ல வான்னு வந்து வீட்டுல ஒரு வார்த்தை சொன்னானா?
இல்ல சொல்லல.
எதுவுமே சொல்லாம அங்க கல்யாணம் நடக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
ஆ
ஏன் ஏங்க நம்ம ஊர் வண்ணா வண்ணா சொன்னாரு சொன்னாங்க வண்ணாச்சி.
அண்ணா உனக்கு சொன்னாங்க.
ஆமா.
அப்ப நம்ம வீட்டுக்காரே சொல்லல. ஏண்டி போய் போய் வண்ணா வண்ணாடி சொல்லியிருக்காங்க.
அதானே சொல்லியிருக்கிறாங்க.
ஆஹ்
ஆ அவங்க அண்ணன் ஊருக்கு கொண்டு சொல்ல பாருங்களா.
ஏண்டா மொத மொத இவளை கல்யாணம் பண்ணது நானு.
ஓய் நீங்க
பதிமூணு தங்கச்சியில மூத்த பெண் இவ.
போய் சொல்லாதீங்க.
என்னடா
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணது நானு.
ஐயோ, உங்க கல்யாணம் கொடுக்க குப்பையில போடுற கூத்தோடா.
ஆனா கூத்துல கல்யாணம் பண்ணிருக்கீங்க. சரி பண்ணிக்கோங்க.
ஏண்டி பொண்டாட்டி கூட்டி வந்து தொந்தரவு பண்றாங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணது குப்பை. அப்புறமா இருந்து எங்க டைவர்ஸ் வாங்கிட்டு எங்கிட்ட வந்தான்.
அடியே பார், உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு சொல்லல,
இல்லைடா.
ஆ அதானே
ஒரு அழைப்பு கொடுக்கல.
நேராச்சு.
என்னடி நேராச்சு?
ஐயோ தாலி கட்டுங்க போகணும்ல.
ஏன் உங்க வீட்டுக்காரர் சேர்த்து கூட்டிட்டு போ.
எதுக்கு போனோம்? ஏண்டி நம்மள வாங்க வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட கல்யாணத்துக்கு கூப்பிடல. அந்த மானங்கட்ட ஈனங்கட்ட கல்யாணத்துக்கு நீ போற நாடிட்டு என்ன?
இங்க பாருங்க, நான் மட்டும் போகலீங்க, நான் தனியா போனேன். எங்க அண்ணன் எங்க மத்தன வழியும் கேட்பாரு.
சரி, ஏய் உன்னவே நான் கல்யாணத்துக்கு போக கூடாதுங்கிறேன்,
அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போகணும்.
போகக்கூடாதுங்கிறீங்க.
நீ என்ன எங்களுக்கு கூப்பிடுற? அடியே வர்ணமலை, நான் சொல்வதை கேள்.
மண்ணா
வாழ்ந்து பொழைத்து போனா வர்ணப்பா இவங்க விரிப்பாங்க,
சரி
ஆமாங்க,
கெட்டு முடிஞ்சு போனா கேவலமா பேசுவாங்க.
கேவலமா பேசுவாங்க.
மதியாதா தலைவாசல் மிதியாத சொல்லிருக்காங்க.
யார் சொன்னாங்க?
யாரு சொன்னாங்க? எங்க அப்பன் சொன்னான். அதனால ஏண்டி அழைக்காத வாசல நுழையலாமா?
அதனால
சரி சரி.
மதியாத வாசல மிதியலாமா? அந்த கல்யாணத்துக்கு போக கூடாது. போனா நமக்கு கேவல நேரம்.
இங்க பாருங்க, நீங்க ஆயிரம் வார்த்தை சொன்னாலும் சரி, நான் பிறந்து வளர்ந்த கூட அந்த வீடு.
என்ன
அதனால நான் பிறந்த வீட்டுக்கு நான் போய் தான் ஆகணும்.
போகக்கூடாது.
சாமி இங்க பாருங்க, இந்த சாட்டிக்குமா அவ பொச்சுக்கு கரெக்டா இருக்குதுங்க.
ஏய், அந்த கல்யாணத்துக்கு போக கூடாதா? போக கூடாது, போக கூடாது.
ஏன் போகக்கூடாது? ஏன் கேக்குறேன்?
கூப்பிடாத கல்யாணத்துக்கு போக கூடாது, போக கூடாது.
ஏன் கூப்பிட போகுது? ஏன் என்ன வம்பா இருக்குது? ஏங்க எந்த பெண்ணுமே தான் பிறந்த வீட்டை பெருமையா பேசி தான் புகுந்த வீடு இறங்கி தரவா பேசுவாங்க. என்ன அதனால ஆயிரமே இருந்தாலும் சரி, அண்ணன் மூட வீடு செஞ்சாலும் செய்யினாலும் தான் பிறந்த வீடு தான் எனக்கு வேணும்.
ஏயா அண்ணன் அண்ணனை மாட்டுறான். அண்ணன் வந்து வீட்டுல வந்து பத்திரிக்கை கொடுத்தானா?
குடுக்கல போகுது, குடுக்கல.
இல்ல வந்து கூப்பிட்டானா உன்ன?
ஏன் கூப்பிடல போகுது? என்ன
கூப்பிடலாம் போகுதா? ஏய், மரியாதை கேட்டு அந்த கல்யாணத்துக்கு போக சொல்றியே, எதுக்கு போக கூடாதா?
ஏன் போகக்கூடாது?
போக கூடாது.
நான் போய் ஆகணும். என்ன
ஆயிரம் வார்த்தையை அடுத்த மொழியா சொல்றேன்.
போகக்கூடாதுன்னா போகக்கூடாது.
இங்க பாரு, உங்ககிட்ட நான் பொழைக்கலாம் கூட பரவாயில்ல, இனிமேல் நான் செத்தாலும் பரவாயில்ல, எங்க அண்ணன் மட்டும் நான் போய் ஆகணும்.
என்ன? சரி. ம். ஏண்டி என்னை விட உங்க அண்ணன் தான் பெருசா?
ஆமா, ஏன் நீங்க பாதி வந்துடுங்க.
அப்ப நான் பெருசு கிடையாது. ம்.
நாங்க கூடி பிறந்தோம், கூட்டு பாலணும், சேர்ந்து பிறந்து செல்ல பாலணும்.
சரி. ஏய் முடிவா என்ன சொல்ற?
என்ன?
கல்யாணத்துக்கு போகக்கூடாதா போகக்கூடாது?
நான் போய் ஆகணும்.
அப்படியா? என்னை எப்ப நீ மதிக்காம இருக்கிறியோ எப்படியோ கல்யாணத்துக்கு போய் நீ எக்கேடா கட்டுப்போ, இனி வேலையா மூஞ்சில முடிக்காது.
ம்.
போய் உறங்குங்க.